அயோத்தி அரண்மனையில் ஒரு நாள் அமைதி குலைந்தது. அன்பும் தாய்மையுமாக இருந்த கௌசல்யா தேவி திடீரென கோபத்தின் சுழலில் சிக்கிக் கொண்டார். கைகேயி, நீ செய்தது நீதியா? என் மகன் ராமனை வனவாசம் அனுப்பி உன் மகன் பரதனுக்கு சிங்காசனம் கேட்கும் துணிவு உனக்கு எப்படி வந்தது? கௌசல்யா, நான் செய்தது அநியாயம் அல்ல. தசரதன் முன்னே அளித்த வாக்குறுதியை மட்டுமே கேட்டேன். ராமன் காட்டிற்குச் சென்றாலும் அரசனாக பரதன் ஆள வேண்டும் என்பதே என் விருப்பம். அம்மா, நீ தாய்தானா? பரதன் மகிழ்ச்சி வேண்டி, ராமனின் துயரம் உனக்கு தெரியவில்லையா? இந்த அயோத்தி இன்று துயரக்கடலாக மாறியது உன் காரணமாக. நான் செய்தது அரச முறைப்படிதான். காலம் வந்தால் பரதனும் இந்த இராச்சியத்தையும் காப்பாற்றுவான். வரலாறு என்னை தவறாக எழுதாது. இவ்வாறு கௌசல்யா மற்றும் கைகேயி இடையே சண்டை பரவியது. ஒரு பக்கம் அன்னையின் வேதனை, மற்றொரு பக்கம் அரசியின் அகங்காரம். இந்த சண்டைதான் ராமாயணத்தின் அடுத்த பெரும் திருப்பத்தை உருவாக்கியது. இப்படிக்கு அயோத்தியின் சோக கதை. தொடர்ச்சியை தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.